இந்த ஊர்ல இருந்த கடைசி குடும்பமும் காலி பண்ணி போயிட்டாங்க. இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தோம் அப்படின்னு சொன்னா சாப்பாட்டுக்கே வழி இல்லாம செத்துருவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த தம்பதியினரும் அந்த ஊரை விட்டு கிளம்பி போறதுக்கு முடிவு பண்ணுனாங்க. தன்னுடைய தட்டுமுட்டு சாமான்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஒரு கழுதை மேல அதை ஏத்தி வச்சு அந்த ஊர்ல இருந்து பக்கத்து ஊருக்கு போக ஆரம்பிச்சாங்க. போற வழி பாத்தீங்கன்னா ஒரு வனாந்தரம். நிழலுக்கு மரங்கள் இருக்காது, தண்ணி குடிக்க நீர்நிலைகள் இருக்காது, புழுதியும் மண்ணும் மட்டும்தான் இருக்கும். அதை கடந்து அவங்க போக வேண்டிய அந்த ஊருக்கு போறதுக்கு 3 நாள் ஆகும். இந்த வயதான தம்பதியினர் அந்த 3 நாளும் நடந்து போகணும். அதனால அந்த 3 நாளைக்கும் தேவையான உணவை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த நிலத்துல தள்ளாடி தள்ளாடி நடந்து போறாங்க. அந்த கழுதையும் இவங்க கூட நடந்து போயிட்டு இருக்கு. இப்படி போயிட்டே இருக்கும்போது திடீர்னு அந்த கழுதை ஒரு கல் இடறி பக்கத்துல இருந்த குழிக்குள்ள விழுந்துருச்சு. பயங்கரமான ஒரு சத்தம் கேக்குது. அந்த சத்தம் கேட்ட உடனேயே அந்த வயதானவர் பதறி போய் அந்த குழியை பாக்குறாரு. ஒரு 10 அடி இருக்கும் அந்த குழி. அந்த குழிக்குள்ள நின்னுக்கிட்டு பரிதாபமா அவரை பாக்குது அந்த கழுதை. அதை பார்த்ததுமே அவருக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. குனிஞ்சி கை கொடுத்து அந்த கழுதையை மேல எடுக்க முடியுமா அப்படின்னு முயற்சி பண்றாரு. எடுக்க முடியல. ஒரு புடவையை எடுத்து கீழே போடுறாங்க. அந்த புடவையை அந்த கழுதையும் வாயை வச்சு கவி பிடிச்சுக்குது. ஆனா அதை வச்சும் அவரால் அதை மேல இழுக்க முடியல. கொஞ்ச நேரம் போராடி பாக்குறாரு. சாயங்கால நேரம் ஆயிருச்சு. உடனே அவருடைய மனைவி அவரை பார்த்து சொல்றாங்க, இதுக்கு மேல நம்ம இந்த இடத்துல நின்று போராடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம போறதுக்கு இன்னும் ஒரு நாள் அதிகமாயிரும். அப்படி அதிகமானா நம்ம கிட்ட சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கிடையாது. சாப்பாடு இல்லாம வயசான நம்ம 2 பேராலையும் சமாளிக்க முடியாது. இந்த கழுதையை நம்ம காப்பாத்தணும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம 2 பேருடைய உயிரும் இந்த வனாந்தரத்திலேயே போயிடும். இதுக்கு மேல இந்த கழுதையை நம்மளால காப்பாத்த முடியுங்கிற நம்பிக்கையும் எனக்கு இல்ல. அதனால ஒண்ணு பண்ணுங்க, இந்த கழுதையை இங்கே விட்டுருங்க, நம்ம 2 பேரும் போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வயதானவருக்கு மனசே வரல. ஆனாலும் தன்னுடைய மனைவி சொல்றதுலயும் நியாயம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த குழியிலேயே அந்த கழுதையை விட்டுட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போறாரு. தன்னை எப்படியாவது காப்பாத்திடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இருந்த கழுதைக்கு அவங்க போனதை பார்த்ததும் கொஞ்சம் பயமா இருந்தது. ஆனாலும் சரி போயிட்டு திரும்பி வந்து நம்மளை காப்பாத்துவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தது அந்த கழுதை. ராத்திரி பூரா இப்படியே போயிருச்சு. அடுத்த நாள் காலையில ஆகுது. தன்னை யாராவது காப்பாத்த வருவாங்க அப்படின்னு அந்த கழுதை பார்த்துட்டே இருக்கு. யாரும் வரல. ஆனா அதுக்கு பதிலா அந்த மத்தியானத்துல பயங்கரமான ஒரு புயல் காத்து வீசுது. அந்த புயல் காத்துல பக்கத்துல கிடந்த மண்ணு புழுதி எல்லாமே அந்த குழிக்குள்ள வந்து விழுது. குழிக்குள்ள விழுதுன்னா அப்போ அந்த கழுதை மேலையும் விழும் இல்லையா? தன் மேல மணலா விழ விழ அந்த கழுதைக்கு ஒரே பயமா இருக்கு. கண்ணை நல்லா இருக்க மூடிக்குது. கண்ணுக்குள்ளேயும் காதுக்குள்ளேயும் மணல் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய தலையை பயங்கரமா உதறுது. அது உதற உதற அது மேல விழுந்த மண்ணெல்லாம் அதோடைய கால் பக்கத்துல போய் விழுந்து கிடக்குது. காலை சுத்தி ஒரு அடிக்கு மண் விழுந்ததும் அந்த கழுதை என்ன பண்ணுது, தன்னுடைய காலையும் உதறிட்டு அந்த மண் மேல தன்னுடைய காலடியை எடுத்து வைக்குது. மறுபடியும் மண் விழுது, இது உதறுது, கீழே மண் சேருது, அந்த மண் மேல தன்னுடைய பாதத்தை எடுத்து வைக்குது. இப்படி தான் மேல விழுந்த அந்த மண்ணை உதறி தள்ளி உதறி தள்ளி காலடிய மேல எடுத்து வச்சு எடுத்து வச்சு அந்த கழுதை அந்த குழியுடைய மேல் பகுதிக்கே வந்து சேர்ந்து உயிர் பிழைச்சுக்குச்சு.
எந்த கழுதைய இதுக்கு மேல காப்பாத்த முடியாது அவ்வளவுதான் அப்படின்னு விட்டுட்டு போனாங்களோ அதே கழுதை தன் மேல விழுந்த மண்ணையே தன்னுடைய அடித்தளமாக்கி உயிர் பிழைச்சு வெளியே வந்தது. இதே மாதிரிதான் உங்க வாழ்க்கையிலையும் நீங்க தொடர்ச்சியான பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கலாம். உங்களை சேர்ந்த பலருமே அவ்வளவுதான் முடிஞ்சது அப்படின்னு உங்களை பார்த்து சொல்லியிருக்கலாம். நிறைய நேரங்கள்ல அவமானமான வார்த்தைகளை உங்களை பார்த்து பேசியிருக்கலாம். ஆனா யாரு சொன்னாலும் எப்படி அந்த கழுதை தான் மேல விழுந்த மண்ணையெல்லாம் உதறி தள்ளிச்சோ அதே மாதிரி உங்க மேல விழுற அந்த அவமான வார்த்தைகள் அத்தனையையும் உதறி தள்ளுங்க. அந்த அவமானங்களையே அடித்தளமாக்கி அதன் மேலேயே உங்களுடைய பாதத்தை எடுத்து வைங்க. எந்த ஒரு பிரச்சனைக்குமே ஒரு நாளைக்கு மேல வருத்தப்படாதீங்க. ஒரு நாளைக்கு மேல நீங்க வருத்தப்பட்டீங்க அப்படின்னு சொன்னா நீங்க அந்த பிரச்சனைக்கு அடிமை. ஒரே நாள்ல அந்த பிரச்சனையை உதறி தள்ளிட்டு அடுத்த அடி நீங்க எடுத்து வச்சீங்க அப்படின்னு சொன்னா அந்த பிரச்சனை உங்களுக்கு அடிமை. அதுக்கு மேல எத்தனை பிரச்சனை வந்தாலும் நீங்க அதை அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே தான் இருப்பீங்க. அடிமையா இருக்கணுமா இல்ல அந்த பிரச்சனையை அடிமைப்படுத்தணுமா அப்படிங்கறத நீங்க தான் முடிவு செய்யணும்.